அது எனக்கு ரீச்ன்றதை பொறுத்த வரைக்கும் வியூஸில் இல்லை தானே ரீச். இவ்வளோ வியூஸ் வந்தால் தான் ரீச் அண்ட் இல்லை. நாங்கள் வியூஸ் எடுத்த உடனே நாங்கள் ட்ரெண்டிங் ஆன உடனே எங்களை வச்சு ஊடகம் ட்ரெண்டிங்காக தான் பார்க்குறீங்களே ஒழிய, ஆரம்பத்தில் இருந்து எந்த உதவும் இல்லாமல் அடிமட்டத்தில் இருந்து நாங்கள் வந்து உருவாகி கொண்டிருக்கல எங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும், அந்த கஷ்டம் இருக்குமன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ என்ன ரிஜெக்ட் பண்ண நிறைய ஊடகம் என் பாட்டு போடுறதுக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆ. நீங்க யார் முதல்ல?
அவன் வந்து தாரு, நான் வந்து ஒரு 10 வருஷமாக பாட்டு செஞ்சுட்டு வார்.
ஓகே. உள்ளூர் உற்பத்தி. உள்ளூர்ல பாடல்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க.
உள்ளூர் பாடல்,
ஓகே. ஆ.
ஆல்பம் சாங்ஸ் ஒரு 20-25 ஆல்பம் சாங் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
இது வரைக்கும் 3 திரைப்படத்தில் பாட்டு படிச்சிருக்கிறேன்.
ஆஹா.
அதோட அடுத்தடுத்த 2 பட வேலைகள் போய்கொண்டிருக்கு.
25 பாடல்கள், 25 ஆல்பம்ஸ் கிட்ட செய்தேன்னு சொல்றீங்க. உங்களை உள்ளூர்ல இருக்கிறவங்க ஏற்றுக்கொள்றாங்களா? 25 பாடல்கள் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி 25க்கும் ஏற்ற மாதிரியான ரீச்சிங் இருக்கா? ஏன் உங்க அந்த மாதிரியான ரீச்சிங் உங்க மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியுதா?
ரீச் அவ்வளோத்துக்கண்டு இல்லை, இருந்தாலும் அது எனக்கு ரீச்ன்றதை பொறுத்த வரைக்கும் வியூஸில் இல்லை தானே ரீச். இவ்வளோ வியூஸ் வந்தால் தான் ரீச் அண்ட் இல்லை.
ஆ.
அது வந்து எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது.
அப்ப
என்னென்னா யூடியூப் வந்து ஒரு தனியார் கம்பெனி, அதில் அப்லோட் பண்ணிக்கல அது வியூஸ் வருமா இல்லையான்றது எங்களால் சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு பாட்டோட ரீச்ன்றது என்ன பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்க அதை விரும்பி அதுக்குரிய நல்ல கமெண்ட் சொல்கிறாங்க, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அதை ஏற்றுக்கொள்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு அந்த திருப்தி ஒன்று இருக்குது.
ம், ம். இப்ப கொமெண்ட்ஸ்ன்றதன் அடிப்படையில இப்போ உங்களோட ஆல்பம்ஸ் நீங்க 25 செஞ்சிருக்கீங்க. என்ன மாதிரியான கொமெண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு?
கொமெண்ட்ஸ் எனக்கு ஆரம்பத்தை கொமெண்ட்ஸ்ன்றவே ஆரம்பத்தில் ஏன்டா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தமன்ற மாதிரி தான் கொமெண்ட்ஸ் வந்தது. சீரியஸா இதை நான் செய்யணுமா, ஏன் நான் இதை செய்கிறேன், மாறிக்கிறி வந்துட்டணும் இதுக்குள்ள என்ன மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா நீ ஏன் பாட்டு செய்கிற, நீ ஏன் பாட்டு படிக்கிறேன்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
அதுலேயும் முதலாவது பாட்டு ரிலீஸ் பண்ணும் பொழுது நாங்கள் ஆர்ட்ட சப்போர்ட்லேயுமே வரல.
ம்.
அதாவது இப்படி செய்யுங்கடா அப்படி செய்யுங்கடான்னு சொல்கிற அளவுக்கோ டெக்னிக்கல் வைஸாகவும் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை.
ம், ம்.
நாங்கள் அதை செஞ்சு அதை ரிலீஸ் பண்ணுறது பெரிய டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாட்டு அதை ரிலீஸ் பண்ணும்போது அதை டிலீட் பண்ணுவோம்ன்ற அளவுக்கு தான் போனது கமெண்ட்.
இப்ப இப்படித்தானே கொமெண்ட்ஸ்ன்றது, அதாவது விமர்சனங்கள்ன்றதன் அடிப்படையில வந்து விமர்சனம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் ஏஆர் ரஹ்மானுக்கும் விமர்சனங்கள் இருந்தது தான். அதே மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜுக்கும் விமர்சனங்கள் இருக்குதான். இப்ப கூட கடைசியா வந்த சூப்பர் ஸ்டாருடைய கூலி படத்துல அனிருத்தனுடைய மியூசிக்ல கூட நிறைய பேர் கொமெண்ட்ஸ் பண்றாங்க தான்.
சரி, அது சரி இருக்கும்.
கொமெண்ட்ஸ்ன்றது தனியாக ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, எல்லா டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்ல இருந்து லோ லெவலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வரை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால கொமெண்ட்ஸ்ன்றதன் அடிப்படையில எப்படியும் ஒரு 10 பேர் கொமெண்ட்ஸ் பண்ணினாங்கன்னா ஒரு 2 பேர் தான் உண்மையா கொமெண்ட்ஸ் பண்ணுவாங்க.
அது நாங்கள் கொமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல கமெண்ட்ஸை வந்து ஏற்றுக்கொள்ளணும்.
ம்.
இப்போ நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அதையும் வந்து சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும். அதை தாண்டி இன்னொரு கொஞ்சம் பேர் பண்ணுவாங்க, பண்ண தேவையில்லை பட் பண்ணுவாங்க, அதை நாங்கள் கண்டுக்கக்கூடாது.
ம், ம். இப்ப இப்படி பாருங்களேன், உள்ளூர் ஆர்டிஸ்ட்ன்றதை யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியுது. உள்ளூர் ஆர்டிஸ்ட் இப்ப நீங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 15-20 பேருக்கிட்ட யாழ்ப்பாணத்துல இருக்காங்க.
நிறைய நிறைய இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, வரணும்.
அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட உள்ளூர்ல இருக்கிற மக்கள் வந்து ஊக்கம் கொடுக்குறாங்களா, ஹெல்ப் பண்றாங்களா, உண்மையிலேயே நல்லா இருக்கா நல்லா இல்லையா ஓப்பனா சொல்றாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதா?
இல்லை, இது எப்படி என்றா, இஞ்சி ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் பொழுது அதை வாங்காம அதே உற்பத்தியாளர் இந்தியாவில் போய் அந்த பொருளை உற்பத்தி செய்கிறார் ஒரு ஃபேக்டரியில், அதைத்தான் வாங்க பார்க்குறாங்க.
ம் ம்
கொஞ்சம் விலை கூடனாலும் பிரச்சனை இல்லை. உதாரணம் உங்களுக்கு சொல்லணுமெண்டா, ப்ரோக்ராம்ஸில் இந்திய தொலைக்காட்சியில் படித்தா பிறகு அவங்களுக்கு கூட பட்ஜெட் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிறவர் தான் ஓனா சாங்ஸ் எழுதி ஓனா கம்போஸ் பண்ணி ஓனா ஒரு சாங் செய்யக்குள்ள மதிக்காதவங்க அங்கே போய் படித்து கொஞ்சம் ஆக்களுக்கு தெரிய வந்த உடனே இங்கே திரும்ப வரைக்குள்ள இதை ஏற்றுக்கொள்றீங்களா? அதை
ஏன் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எங்களை ஆக்கள்கிட்ட இருக்கு? அப்ப இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இப்போ உருவானது தானே. இந்த சரிகமபாவுக்கோ இல்லை சூப்பர் சிங்கருக்கோ போயிட்டு வந்த உடனே தான் அவங்கள நாங்க ஒரு பெரிய ஒரு பாடகராகவோ இல்லை பெரிய ஒரு ஆர்டிஸ்டாவோ நாங்க ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி இப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் கலைஞர்களுக்கு இடையில ஒரு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று உருவாயிருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அது இப்ப வந்த ஒரு இது விஷயம் தானே.
டிவியை பார்த்து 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 தான்
அப்ப உள்ளூர்ல டிவியில, உள்ளூர் டிவியில செய்ய முடியாதா?
உள்ளூர் இதில் சொல்லிக்கல உள்ளூர் டிவிக்காரர் வந்து அவ்வளோத்துக்கு உள்ளூர் டிவிக்காரர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையன்றதும் உண்மை கதை.
ஏன் உள்ளூர்ல இருக்கிற தமிழை பொறுத்தளவுல ஒரு 4-5 மீடியாஸ் கிட்ட இருக்குதே.
ஏ நாலஞ்சு இல்லை கூட இருக்குன்னு வைங்க.
ஓகே.
அந்த மீடியா எல்லாமே எந்த பாட்டை ப்ளே பண்ணுறீங்க கூட? நாங்கள் கேட்குற மனதுக்காண்டி அண்ணா இந்த பாட்டை போடுவீங்களா ஒருக்கா போட்டுட்டு விட்றீங்க. இந்தியா பாட்டு தானே போடுறீங்க, நீங்கள் இலங்கை ஊடகம் தானே, நீங்கள் ஸ்ரீலங்கா தானே.
ம் ம். ஆனா நான் பார்த்த அளவுல தார்மி சில ஊடகங்களை பார்த்துருக்கிறேன். உள்ளூர் கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட தென்னிந்திய கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற விஷயங்கள் வந்து ரொம்பவுமே கூட.
அதுதான் விஷயம். ஊடகமே அப்படி கொடுக்கல, முன்மாதிரியான ஊடகம் என்று சொல்கிறாக்களே அப்படி கொடுக்கல, மக்களுக்கு விளங்குமா? அப்போ அவங்க முதல் மாறணும், ஊடகம் மாறணும் முதலாவது.
ம் ம்.
ஊடகம் எப்படி பார்க்குறாங்கன்னா, நாங்கள் போய் நாங்கள் வியூஸ் எடுத்த உடனே நாங்கள் ட்ரெண்டிங்கான உடனே எங்களை வச்சு ஊடகம் ட்ரெண்டிங்காக தான் பார்க்குறீங்களே ஒழிய.
இப்ப என்ன இருந்தாலும் ஊடகங்களையும் நாங்க ஒரு வகையில குறை சொல்ல முடியாது. ஏனெண்டா அவங்களுக்கும் ஒரு ரீச்சிங் ஒன்று வேணும். முதலாவது ரீச்சிங் வேணும், ரெண்டாவது அவங்களுக்கும் ஒரு பப்ளிசிட்டி ஒன்று வேணும், மூன்றாவது அவங்களுக்கு வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் எல்லாருமே இயங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அரசு சம்மந்தப்பட்ட ஊடகங்களை விட மோஸ்ட்லி எல்லாமே பிரைவேட் சம்மந்தப்பட்ட அவங்களும் ஏதாவது காசு பார்க்கணும்னு தான் யோசிக்கிறாங்க. ஆனாலும் அதுலேயும் ஒரு விஷயத்தை நாங்கள் கடைபிடிக்கணும். ஒரு ரெஸ்பெக்ட்ன்றதன் அடிப்படையில் உள்ளூர் கலைஞர்களுக்கு நாங்கள் கட்டாயம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். இல்லைன்னு சொன்னா அது வந்து என்னன்னு சொல்ற, உள்ளூர்ல இருக்கிறவனுக்கே நாங்க முக்கியத்துவம் கொடுக்காம வேற எங்கேயோ இருந்து வரவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த விதமான பிரயோசனம் இல்லையே.
அதான் விஷயம்.
இந்த மாதிரியான மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்றதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிக்கிறீங்க? உள்ளூர் ஊடகங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லலாம்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
ஊடகங்களுக்கு சிம்பிளாக சொல்லலாம். இப்போ என்ன ரிஜெக்ட் பண்ண நிறைய ஊடகம் என்ற பாட்டு போடுறதுக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
என்னதுக்காக?
ஆரம்பத்தில் குவாலிட்டி இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அதை கண்டுக்கலைன்னு சொல்லலாம். இப்போ நானாக வந்து அவங்களுடைய வாண்டட்டாக போய் இப்படி போடுவீங்களான்னு கேட்டு கூட அவங்க இது பண்ணல. அவங்களுக்கு என்ன எனக்கு தெரியல என்ன ரீசன்.
ம் ம் ம்
அதிலே தெரியுது அவங்க கொடுக்குற முக்கியத்துவம், இங்கே தான் சாங்ஸை ப்ளே பண்ணுறதுக்கான முக்கியத்துவம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அவங்களுக்கு நான் எப்படி சொல்லணுமெண்டா, நான் கேட்காமலே என் பாட்டை அவங்க ப்ளே பண்ண வைக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு அதை
இப்போ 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 நீங்க சொல்லிக்க தான் ஞாபகம் வருது. இப்போ கடைசியா பன் பட்டர் ஜாம்னு சொல்லி அந்த ஒரு படம் ஒன்று இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த நேரத்துல அந்த ஆக்டர் வந்து எல்லா மீடியாஸும் வந்து விழுந்தடிச்சு போய் அந்த ஆளை கூப்பிட்டு இருந்து இன்டர்வியூ எடுத்து அம்மோ அவங்க பட்ட பாடு அந்த மனுஷன்.
அப்போ அவை அங்கே இருந்து இங்கே வரையும் ப்ரொமோஷனுக்கு அப்படித்தானே, அதுக்கு தானே வந்தவை.
ஓ! இலங்கையை இப்போ கூட்டு டார்கெட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி
டார்கெட் பண்ணி இலங்கை திரையரங்குகளையும் இலங்கை மக்களையும் டார்கெட் பண்ணி அவ வரினம்.
ஆ.
இங்கே எவ்வளவு திரைப்படங்கள் வருது, அந்த திரைப்படங்களுக்கு இந்த ஊடகங்கள் வந்து அந்த திரைப்படங்களை வெளியே கொண்டு வருதா?
ம். ம்.
அதாவது ஒரு ப்ரொமோட் பண்ண அவ அங்கே ஒரு பர்த்டேண்டா ஹாப்பி பர்த்டே சிவகார்த்திகேயன் போஸ்ட் போடுற அவ இங்கே ஊடகம்.
ம்.
இங்கே ஒரு படம் வருதுன்னா படத்தின் போஸ்டரே போடுறாங்க இல்லையே.
போஸ்டரை போடுறாங்க. அதே பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
ஒரு
இப்ப யாழ்ப்பாணத்துல கிட்டடியில ஒரு தமிழ் படம் ஒன்று உருவாகி அதை தியேட்டர்ல எல்லாம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. உண்மையிலேயே நான் போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். நல்ல ஒரு ப்ரொடக்ஷன், நல்ல நீட்டா செஞ்சிருந்தவங்க, நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு ட்விஸ்ட், உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஒரு ஒப்பீட்டளவுல இந்திய திரைப்படங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே அது அந்த படங்களுக்கு ஈக்குவலான ஒரு விஷயமா இருந்தது. ஆனா அந்த படத்தை எங்கட மீடியாஸ் எதுவுமே கவர் பண்ணல. எங்கட மீடியாஸ்ல நான் அந்த டைம்ல கூட நிறைய மீடியாஸ் பார்த்தேன். நிறைய மீடியாஸ் அது சம்பந்தமான விஷயங்களை கவர் பண்ணல. அதே மாதிரி உள்ளூர்ல இருக்கிற மக்களும் கூட அதுக்கு எந்த விதமான டார்கெட்டும் பண்ணல. இதே தென்னிந்திய திரைப்படம் ஒன்று வருகுது அப்படின்னு சொன்னா அதுல போய் நின்று டிக்கெட்டுக்கு அடிபட்டு கொண்டு நிக்கிறாங்க. எந்த டிக்கெட் எடுக்கல, அந்த டிக்கெட் எடுக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் அடிபட்டு கொண்டு நிக்கிறாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டை ஏன் எங்கட ஊர்ல உருவாகிற திரைப்படங்களுக்கு கொடுக்குறீங்களன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
அது அப்படி வந்துட்டாங்க. பட் அது ஒரு நாள் மாறுமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இங்கே நல்ல திறமையான கலைஞர்கள் இருக்காங்க, நல்ல இயக்குனர்கள், முழு நேரமாக இதுக்குள்ள வேறு வேலையெல்லாம் விட்டுட்டு நல்ல சம்பளம் பார நல்ல வேலையில விட்டுட்டு பட் இதில் நிற்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்க இதில் சாதிக்கணுமெண்டு அவங்கள முழு மூச்சாக நிற்கிறாங்க. இயக்குனர்கள் சரி, எழுத்தாளர்கள் சரி, ஒளிப்பதிவாளர்கள், அதில் ஒர்க் பண்ணுற நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நிலைமை மாறும் என்றுதான்.
இந்த நிலைமை மாறும்னு சொல்லி நாங்க இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இதே சிங்கள மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்க இந்த இடத்துல நாங்க நோட் பண்ணி தான் ஆகணும். ஒரு விஷயம், சிங்களம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சிங்கள ஆக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எங்களுக்கு நிறைய எதிர்கருத்துக்கள் இருக்குது. ஆனா அவங்களோட மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவங்க உருவாகக்கூடிய பாடல்கள், திரைப்படங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நாங்க ஒரு விஷயத்தை உற்று நோக்கணும். என்னன்னா அவங்க ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட சைட்ல உருவாகக்கூடிய சிங்கள பாடல்களாக இருக்கலாம், திரைப்படங்களா இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் அவங்க நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அவங்களோட மீடியாஸ் எல்லாம் எங்கேருந்து எடுத்து போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க தெரியுமா?
அவங்களோட ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் சிங்கள மீடியாண்டா சிங்கள படத்தை தான் போடும், சிங்கள பாடல்களை தான் போடும், சிங்கள கலைஞர்களை காணொலி எடுக்கும், ஊக்குவிக்கும் போகும்.
ம்.
அவங்களோட சனம் அவங்கள பார்ப்பாங்க. இங்கே வந்து தமிழ்ன்றது நிறைய இடங்களில் பரவி இருக்கிறாங்க. அது ஒரு வகையில் ப்ளஸ் என்று பார்த்தாலும் இன்னொரு வகையில் இலங்கை தமிழராக அது ஒரு எங்களுக்கு ஒரு கலைஞர்களுக்கு மைனஸாக இருக்குது. என்ன விஷயம் வேண்டா, இந்தியா இந்தியாண்டு இந்திய படங்களை இந்திய பாடலையும் பார்த்தபடியா இங்கேருந்து செய்யக்கல அதுக்குரிய அப்போ விளங்கணும். ஆரம்பத்தில் இருந்து எந்த உதவும் இல்லாமல் அடிமட்டத்தில் இருந்து நாங்கள் வந்து உருவாகி கொண்டிருக்கல எங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும், அந்த கஷ்டம் இருக்குமன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நாங்க நோட் பண்ணணும். இந்த இடத்துல அரசியல் உண்மையாவே பேசக்கூடாது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முந்தின காலங்கள்ல இந்திய தமிழர் ஈழத்தமிழர்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. அந்த இடத்துல தான் இப்ப நடந்த கடைசியாக நடந்த யுத்தமாக இருக்கலாம். அந்த விஷயங்களையும் அந்த விஷயங்கள் தான் உண்மையிலேயே மெயினாக இருந்த ஒரு விஷயமாக இருக்குது. இந்த இடத்துல உண்மையிலேயே இந்த இடத்துல போராடினவர்களுடைய மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது வந்து எங்களுக்கென்று ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றது, எங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், ஈழத்தமிழர்கள் அதாவது இலங்கை தமிழர்களுக்குன்னு சொல்லி ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றது அவங்களுடைய மைண்ட் செட்டா இருந்தது. அப்ப இந்த இடத்துல எங்கட மக்களோ சரி எங்கட ஊடகங்களோ சரி ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். எங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்குற கலைஞர்களுக்கு நாங்க கட்டாயம் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு மைண்ட் செட்ல அவர்களும் செயற்படணும்.
சொல்றோம்.
அப்பதான் நாங்களும் நாளைக்கு வெளியில போய்க்க ஓ இவங்களுக்குன்னு சொல்லியும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இதே நாங்க இந்தியாவில் உருவாகிற ஒரு பாடல்கள் கேட்கறதுல தப்பில்லை, ரசனைகள்ல தப்பில்லை, அது எந்த விஷயமா அது இல்லை தப்பு நாங்க சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. ஆனா இந்த இடத்துல எங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் தானே, அந்த இதுக்காக கட்டாயம் உங்களுக்கு நாங்க சப்போர்ட் கொடுத்தே ஆகணும் இல்லையா?
இப்போ இசை கச்சேரிகள் நடக்குது, யாழ்ப்பாணத்தில் நடக்குது, நாங்கள் இருக்கிற இடத்துல நடக்குது.
ம்.
இதுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க நிறைய பேர், முழு அரேஞ்ச்மெண்ட் செய்கிறாங்க. யாருக்கு செய்கிறாங்க? அங்கே இருந்து வாராக்களுக்கு தானே. அங்கே இருந்து வாராக்களுக்கும் இங்கே இருந்து அங்கே போய் பிரபலமாய் அங்கே இருந்து வாராக்களுக்கும் தானே.
ம், ம்.
எனக்கு தரணும் மட்டும் நான் சொல்லலை.
அது ஆ, ஆ.
இங்கே நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. நான் இப்படி சொல்கிறதால எனக்கு இது வெராட்டியும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ம். அது சரி.
ஆனால் நிறைய கலைஞர்கள் உருவாகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் வந்து உள்வாங்கணுமன்றான் இது. அவங்கள உள்வாங்காமல் நீங்கள் அதைத்தான் உள்வாங்க போறீங்களண்டா, நீங்களே உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி.
ம், ம். எப்படி போனாலும் இந்த துறையில வந்து இன்ட்ரெஸ்டா இருந்து உள்ளுக்க வர்றதுக்கு வந்து ஒவ்வொரு காலமும் ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்க போறாங்க. இப்போ 2025 போக போக இன்னும் வேற நிறைய புது புது ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்க போறாங்க. இப்போ இந்த புது புதுசா வாரவங்க இருக்காங்க தானே, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு புதுசா இதுக்குள்ள விரைக்க இப்போ பொதுவா இப்போ எங்கட வீட்டு வழியை கேட்கறது என்ன, இதுல என்னடா போய் பார்க்க போறேன், என்ன என்ன செய்ய போறேன், இதுல என்ன வருமானம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க போறாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இதுக்குள்ள என்ன வருமானம் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
இதில் வருமானம் இருந்தால் சந்தோஷம்,
ஆ.
இல்லை தான். பட் எங்களுக்கு வருமானம்ன்றதை தாண்டி எங்களுக்கு திருப்தி, எங்களுக்கு பிடிச்ச விஷயம், இன்ட்ரெஸ்டான விஷயம் அன்றைக்குள்ள அதில் அதை தான் நாங்கள் அதில் மட்டும் தான் செய்யலாம் வேலை.
ஆ. இன்ட்ரெஸ்டான விஷயம். ம், ம், ம்.
வருமானம்ன்றது நாங்கள் பார்க்கல. அது காரணம் நாங்கள் இருக்கிற இடம், அதான் சொன்னேனே, சிங்கள இதண்டைக்குள்ள அவங்க வருமானம் பார்க்குறாங்க, அவங்களோட வேறு இண்டஸ்ட்ரி.
ம். அவங்களோட இண்டஸ்ட்ரியில அவங்களோட இண்டஸ்ட்ரி வைஸ் நல்ல மில்லியன் கணக்குல.
அங்கே இண்டஸ்ட்ரி இருக்குது, இங்கே இண்டஸ்ட்ரி இல்லை.
ம், ம்.
இங்கே ஒரு ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸ், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருந்தால் கூட மேபி இங்கே வந்து திங் மியூசிக், சோனி மியூசிக் மாதிரி உங்களுக்கு சாம்பிள் சொல்ல போனால் இங்கே இருக்குமா இருந்திருந்தா எங்களோட பாட்டை அவங்க வாங்கி போடலாம்.
அது சரி. ஆ. அது சரி.
அதுவும் இல்லை.
ம்.
இது அப்படி ஒரு இஷ்யூ இருக்கிறபடியா வருமானம் பார்க்கலாம்.
புதுசா வரப்போற ஆட்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? வாங்கன்னு கூப்பிட போறீங்களா? ஐயோ வந்துடாதீங்கன்னு சொல்ல போறீங்களா? இல்ல
இல்லை இல்லை, அவங்க நான் என்ன சொல்கிறேனோ இல்லையோ அவங்க வரத்தான் போகிறாங்க.
ஆ.
என்னடா வரணும்னு என்னையே வரவேணான்னு சொன்னவங்க நான் வந்து தானே வரணுமென்று நினைக்கிற ஆள் வந்து தான் ஆகும்.
ம், ம். ம்.
அவங்க எப்படியும் வந்து தான் ஆகும். அவங்க வந்து இதை தனியாக ஃபுல் டைமாக செய்யணுமென்று நினைக்காம ஒரு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலை ஒன்றையும் அதுக்கேற்ற மாதிரி தான் செய்யணும்.
ம். பார்ட் டைமா ஏதாவது.
என்ன அதை தாண்டி இன்னொரு வேலைன்னா அது சரி வராது.
ம், ம். வருமானம்ன்றதன் அடிப்படையில இப்ப என்ன செஞ்சாலும் வீட்டுல ஒரு தனிப்பிள்ளையா இருக்கும்போதோ இல்லைன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு சுமை உண்டு. கீழே 2-3 தங்கச்சி மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா தனி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள மட்டும் இருந்து கொண்டு இருந்தவன்டா வடிவெட்டிலுக்கு என்ன சீதனம் கட்டி என்னன்றா கொடுக்க போறான்னு சொல்லி கூட கேட்பாங்க இல்லையா?
செய்யலாம் செய்யலாம். அது சரி.
அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. இப்ப வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் கட்டாயம் ஏதாவது இதை பார்ட் டைமா தான் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று வரும். ஆனா இதுல ஒரு விஷயம், பார்ட் டைமா செய்யறண்டாலும் இதுல இருந்தும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வருமானம் ஒன்று கட்டாயம் வேணும் இல்லையே? சின்ன ஒரு வருமானம் வராம இதை செய்து கண்டினியூவா செஞ்சு கொண்டு போறதும் சரியான கஷ்டம்.
ம்
அந்த வருமானம் பெறணும் என்று சொல்றதுக்காக கட்டாயம் எங்களோட மக்களுடைய ஒரு ஊக்குவிப்பு கட்டாயம் வேணும்.
ம்.
எங்களோட மக்களோட ஊக்குவிப்பு வேணுமன்றதுக்காக நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எதையுமே நாங்கள் ஃபோர்ஸ் பண்ண இயலாது. ஒரு ஆளை லவ் பண்ணுறோம்டா லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு ஃபோர்ஸ் பண்ணி லவ் வர வைக்க இயலாது.
போஸ்ட் பண்ணிடாது.
அப்படி ஃபோர்ஸ் பண்ணி வர லவ்வும் இருக்காது. அதை மாதிரி தான் நீங்கள் ஊக்குவிப்புன்னு சொல்லும் பொழுது ஊக்குவிங்கோ ஊக்குவிங்கோன்னு நாங்கள் சொல்ல இயலாது.
ம், ம்.
அவர்களாக அந்த நேரம் பெறுமன்றதை தான் நான் நம்புகிறேன்.
ஆனா ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க, இப்ப இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கதைக்கக்கூடாது. ஆனாலும் எங்கட இதே இலங்கையில வந்து சில ஒரு தசாப்தம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால உருவான சில இனம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்களுக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் அந்த பாடல்களை படிச்சு கொண்டு இருந்தாங்க. ஈவன் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ணின அந்த டெக்னாலஜி இருக்கலாம், அவங்க யூஸ் பண்ண அந்த இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கலாம், அந்த பாடல்களா இருக்கலாம், எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டா இருந்தது. இப்பவும் கூட அந்த பாடல்களை கேட்கும்போது இவ்வளவு டெக்னாலஜி அந்த காலத்திலயே யூஸ் பண்ணியிருக்காங்களா?
உண்மை அந்த காலத்தில் பாராட்டியே ஆகணும். ஏன்னாடா அப்போவே இவ்வளவு எழுத்தாளர்கள், இவ்வளவு பாடகர்கள், நல்ல இசையமைப்பாளர்கள் இப்போவும் இருக்கிறாங்க.
ம். அதுதான் அதுதான் அதுதான்
இப்போது அதுவுமே அந்த அவங்க எங்களுக்கு ஒரு முன்மாதிரி தானே. அவ இப்போவும் கேட்கலாம்.
அதுதான்
என்ன அந்த பாட்டை கேட்டால் அப்படியே புல்லரிக்கும் இல்லையா?
அதான். அந்த நேரத்துல மக்கள்கிட்ட அந்த மாதிரி நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது இல்லையா?
அப்படியான பாடல்களை இப்போ செய்ய போனால் பெரிய பிரச்சனை.
அது சரி.
ஆனால் அந்த காலத்திலேயே இருந்திருக்காங்கன்ற பொழுது அது பெரிய ஒரு இதாக இருக்குது, சந்தோஷமான விஷயம்.
அது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்ப கேட்கும் போதும் ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு டெக்னாலஜி அந்த டைம்ல எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யூஸ்.
ம் சரி. நமக்கு தெரியும் அந்த காலத்தில் படங்கள் எடுத்திருக்காங்க இல்லையா?
ஓ,
இப்போவும் இருக்குது, யூடியூப்பில் சின்ன சின்ன கட்டுகள் இருக்குது அந்த படங்கள்.
அந்த மாதிரி படங்கள் இப்பவும் கூட எடுபடுது. இப்பவும் கூட அந்த மாதிரியான மியூசிக்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. ஆனாலும் எங்கட மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வரவேற்பு சரியான குறைவாக இருக்குது. ஆனா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், இப்படித்தான் நீங்க சரியோ பிழையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனாலும் நீங்க சரியா இருந்துச்சுன்னா சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, இல்ல பிழையா இருக்குது அப்படின்னு சொன்னா இதுல என்ன யூஸ் பண்ணுறீங்க, இது என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லி கொமெண்ட்ஸ், அதாவது நல்ல கொமெண்ட்ஸோ கெட்ட கொமெண்ட்ஸோ ஏதாவது சொல்லணும் இல்லையா?
அது
அதை ஒமிட் பண்ணிட்டு போறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது உள்ளூர்ல நாங்க ஒரு கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போது கட்டாயம் அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சப்போர்ட்டை கொடுத்தே ஆகணும். அதுவும் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மீடியாக்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள் வந்து இதை தமிழ் ஊடகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து கொண்டு நானே இந்த மாதிரி கதைக்கக்கூடாது. ஆனாலும் கட்டாயம் நான் அங்க வேலை செய்யும் போது கூட நான் நிறைய இடத்துல யோசிச்சிருக்கிறேன், உள்ளூர் கலைஞர்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏனண்டா
சப்போர்ட்டுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் கொடுக்க வேண்டியது சப்போர்ட் இல்லை.
அப்ப
நீங்கள் ஒரு மீடியாண்டா பாட்டை ப்ளே பண்ணணும்.
பாட்டை ப்ளே பண்ணணும்.
ஒருக்கா ப்ளே கேட்குறாங்கன்றதுக்காண்டி ஒருக்கா ப்ளே பண்ணி போட்டு விடாமல் நீங்கள் இந்தியா பாட்டை எப்படி ப்ளே பண்ணுறீங்களோ உங்களுக்கு பாட்டு ப்ளே பண்ணணும்.
ம்.
விளம்பரம் போடுறீங்க, பாட்டு ப்ளே பண்ணுறீங்கன்ற மாதிரி அந்த பாடல்களுக்குள்ள இனி வர்ற பாடல்களை ப்ளே பண்ணுங்கன்றதை தான் நாங்கள் சொல்கிறோம். சப்போர்ட்டுன்ற யூஸ் பண்ண தேவையில்லைன்னு யோசிக்கிறேன்.
சப்போர்ட் பண்றது அதுதானே.
ஏன் சப்போர்ட்? ஏன் சப்போர்ட்? நான் கலைஞர்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணணும்?
இல்லாட்டி இல்லாட்டி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் வளமையா தென்னிந்திய பாடல்கள் அந்த மாதிரி கொடுக்குற டைம்ல அதே போலயே எங்கட பாட்டுகளையும்
போடுங்க, மற்றபடி சப்போர்ட் பண்ண வேணாம்.
இல்லை. இன்னொன்று மற்றது அவங்க குவாலிட்டி சம்பந்தமான விஷயங்களையும் எதிர்பார்ப்பாங்க.
ஓகே,
நீங்க நல்ல குவாலிட்டியில முதல் செய்கிறீங்களா?
குவாலிட்டி செய்கிறோம் நாங்கள்.
நல்ல குவாலிட்டியில செய்யணும்.
ஆரம்பத்தில் யாருமே குவாலிட்டியாக செய்யல தான். இரண்டா ஆரம்பத்தில் அதுக்கான இதுவும் இல்லை, குவாலிட்டினா என்னன்றது தெரியாமல் செய்யக்கல, குவாலிட்டி இல்லை, எங்களுக்கு குவாலிட்டி இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
நான் ஆரம்பத்தில் பிபிசிக்கே அனுப்பி நான் இந்த பாட்டு ஆடியோ, அவங்க குவாலிட்டி இல்லைன்னு சொன்னாங்க.
ஆ
ஓகே, நான் அக்செப்ட் பண்ணேன். என்னடா சார், இப்போ குவாலிட்டி தான்.
ஆ ஆ. இப்போ கூட இலங்கையில நிறைய திரைப்படங்கள் உருவாகி கொண்டு தான் இருக்குது. இப்போ கடைசியா என்ன திரைப்படத்துல வேலை செஞ்சு கொண்டு இருக்கீங்க? என்ன திரைப்படத்துல இப்போ கடைசியா வேலை செஞ்சீங்க?
கடைசியாக இறுதியாக ரிலீஸ் ஆனது விலங்கு தரிக்கும்.
விலங்கு தெரிக்கும்.
விலங்கு தரிக்கும்ல ரிலீஸ் ஆகிட்டு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லலாம்.
ரிலீஸ் ஆகிட்டா இல்லை ரிலீஸ் ஆகப்ப? ஓகே. என்ன மாதிரியான கதை?
பார்த்த வரைக்கும் கதை வந்து இனம் சம்மந்தப்பட்ட கதை தான் அதில் வருது.
ம் ம்.
அதோட சமுதாயத்தை சீர்திருத்துற மாதிரி தான் கதாநாயகனோட ஸ்டோரியே.
சரி.
அதில் ஒன்று இல்லை 3 பாட்டு நான் படிச்சிருக்கிறேன்.
ம்
மூன்றுமே எனக்கு வித்தியாசமான பாட்டாக இருக்குது. ஏன்னா ஆல்பம் சாங்குக்கு கூட லவ் சாங் தான் பண்ணிட்டு போகிறோம். லவ் ஃபெயிலியரோ லவ் சாங் ஒன்று பண்ணிட்டு போகிறோம்.
ம் ம்
இந்த படம் ஒன்று வரைக்கும் படத்தில் கன்செப்ட் கேட்ட மாதிரி தானே பாட்டு. அன்றைக்கு அதில் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன், உணர்வின்றி எண்ணினம் போகும் திசை மாறுது என்ற ஒரு பாட்டு.
ம் ம் ம்
அதெல்லாமே நல்ல ஒரு அனுபவம். ஏனெண்டா வித்தியாசமான கன்செப்டில் நாங்களே லிரிக்ஸ் எழுதி படிக்கிறதுன்றதும் அதை திரையரங்கில் பப்ளிஷ் ஆகிக்கல ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் வந்து பார்க்கல அது பெரிய ஒரு சந்தோஷமும் திருப்தியும்.
ம் ம். இனி எந்த படத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்க? இப்ப ஏதாவது படத்துல இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்களா?
அடுத்த ரௌத்ரம் பழகுன்ற ஒரு படம் முற்றுமுழுதாக இந்தியாவில் தான் ஷூட்டிங் போக போகுது.
ஓகே. ஆ.
ஷூட்டிங் போகிறதா பிளான் பண்ணுறேன். ஆனால் கலைஞர்கள் இங்கே அந்த ஸ்டோரி வந்து இந்தியாவில் ஷூட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கிறதால இந்தியாவிலேயே, மற்றபடி இந்திய கலைஞர்கள் இலங்கை கலைஞர்கள் தான், இலங்கை கலைஞர்கள் தான் நடிக்கிற ஆளெல்லாம் இலங்கையால் தான்.
ஏன் இந்தியாவுக்கு போறீங்க? ஆ ஆ, லொகேஷனுக்காக போறீங்களே தவிர மற்றபடி. ஆ ஆ. ம்.
வினிதன் தான் அந்த படத்தை இயக்குறார்.
ஓகே.
பிரசாந்த் அண்ணா தான் மியூசிக். தனேஷ்ராஜ் அந்த படத்தில் நடிச்சிருக்கார். அவர் தான் ப்ரொடியூஸும் பண்ணுறார்.
நீங்க செஞ்சு கொண்டிருக்கிற படங்கள் எல்லாத்துலயும் உள்ளூர் கலைஞர்கள் தான் வேலை செய்யறாங்களா?
ஓ,
எல்லா படத்துலயும் உள்ளூர் கலைஞர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து.
ஒன்று ரெண்டு கலைஞர்கள் இந்தியாவில் எப்படின்னா டெக்னிக்கல் சைட்டில் இப்போது சவுண்டிங் விஷயங்கள் அது இதண்டைக்குள்ள சில விஷயங்கள் அங்கே கொடுக்குறாங்க.
ஆ. ம் ம் ம்.
மற்றபடி முற்று முழுதாக வந்து உள்ளூர் கலைஞர்கள் தான்.
உள்ளூர் கலைஞர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ஓ, டெக்னிக்கல் சைட்டில் மட்டும் மேபி.
ஆ. உங்களை நான் தென்னிந்திய தொலைக்காட்சிகள்ல எங்கேயுமே கண்டதே இல்லையே. நீங்க யாரை முதல்ல என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? கலைஞர்கள் என்று சொல்றீங்க, உங்களை எங்க நாங்க காணலாம்?
இங்கே நடந்த ஆடிஷனுக்கே நான் போயலை.
ஏ
ஏன் போயலேண்டா எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் என் காதுக்கு வந்துட்டு.
ஐயோ,
ஆடிஷனுக்கு போன எத்தனை பேரை செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலை. திறமையான ஆடிஷனுக்கு போன 300, நான் போயலை, 300-400 பேர் போயிருக்காங்க என்ன.
எத்தனை பேர் ஆடிஷனுக்கு போயிருக்கீங்க? ஆ. ஓகே. எங்க ஆடிஷன் நடந்தது முதல்ல?
ஆனால் யாழ்ப்பாணத்தில் நடந்தது எங்கேன்னு தெரியலை.
ஓகே.
யாழ்ப்பாணத்துலேயும் கொழும்புலையெல்லாம் நடந்தது பேரில் நான் போயலை.
ஆ
அதான் காரணம் வந்து ஆடிஷனுக்கு போகிற எத்தனை பேரை செலக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலை.
ஆ.
அது எந்த கன்செப்டை பார்த்தா கண்டென்ட்டை பார்த்தா அந்த கடைசியாக அவங்க இஷ்யூ போனவங்களுக்கு தெரியும்.
ஆ, ஆ.
அப்படித்தான் செலக்ட் பண்ணுறாங்களா தெரியாது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து இந்த தென்னிந்திய தொலைக்காட்சிகள் சம்பந்தமான இந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து இங்க ஆடிஷன் வச்சு தான் ஆட்களை கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி
ப்ரொடியூசர் நேம் வைக்கிறாங்களா ஐயா, இங்கே இருந்து எடுத்தா அவங்களுக்கு டிஆர்பின்ற விஷயம் தெரிஞ்சுட்டு டிஆர்பிக்காகவும் இங்கே வைக்கிறது ப்ரொமோஷனுக்காகவும் தான் இருக்குது.
ஒரு ஃபார்மாலிட்டி அந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? ஆ ஆ ஆ. ம்
உண்மையில சொல்லப்போனால் தங்கட தங்கட சுயநலம் தனிப்பட்ட ப்ரொமோஷனுக்கு தான் செய்கிறாங்களே ஒழிய அவங்களும் எத்தனை பேரண்டு எடுக்கிறது.
ம் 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 ம். இப்போ நாங்கள் உண்மையிலேயே 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் கதைச்சு கொண்டு சொன்னாங்க, தென்னிந்திய தொலைக்காட்சிகளில் இலங்கை சம்மந்தப்பட்ட பிள்ளைகளை கொண்டு போய் பாட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிங்க. அந்த பிள்ளையை கொண்டு போய் பாட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட அப்போ கூட அழ வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றதா உண்மையிலேயே கூடவா இருக்குது. அந்த பிள்ளைய சும்மா ஊட்டி கொண்டு போய் இலங்கை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கதைச்சிட்டு, இல்லை அவங்களுடைய தாய் தகப்பன் இல்லைன்னு சொன்னா அவங்க வந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது ஒன்றை கதைச்சிட்டு, இல்லை இலங்கையில் நடந்த பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கதைச்சிட்டு அந்த பிள்ளைய கதைக்க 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 அந்த பிள்ளை எப்படியாவது அழுது முடிச்சிடணும் அந்த மாதிரி தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கும் போது அவங்க சொன்னாங்க. அது என்ன மாதிரி நீங்க அதை பாக்குறீங்க?
நாம் அந்த நாடகங்களை பற்றி கதைக்க விரும்பலை, ரியாலிட்டி தான் இது.
<laughs>
அதான் நான் அதை பற்றி கதைக்க விரும்பலை. ஆனால் அந்த நிகழ்ச்சிகளுக்கு போக நிறைய பேர் ஆசைப்பட்டு கொண்டிருப்பினோம். அவங்களுக்கு சொல்கிற விஷயம், அந்த ஆசையை விட்டுட்டு நீங்கள் உங்களோட திறமையை காட்டணுமெண்டா உங்களோட முகநூலில் அல்லது இன்ஸ்டாகிராமில் எங்கேயோ உங்களோட இதில் யூடியூப்லாம் இப்போ சோஷியல் மீடியாஸ் இருக்குது, அதில் உங்களோட திறமைகளை பதிவேற்றி கொண்டு வந்தாலே நடக்க போகிறது நடக்கும்.
ம் ம். ஆ ஆ. ம். சொந்தமா உருவாக்கி அதில் ம்
உங்களுக்கு திறமை இருந்தால் அதுக்குரிய ஆக்கள கண்ணில் படும், அவங்க பார்ப்பாங்க.
ம்
இல்லை நீங்களே ரன் பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
தொலைக்காட்சியை நம்பிட்டு இருக்கக்கூடாது.
அது சரி.
அங்கே போய்த்தான் எங்களுக்கான இதண்டோ வாய்ப்புண்டோ எல்லாம் நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க பார்க்குறது டிஆர்பி.
ம் ம்.
யாரோ படித்த பாட்டு, சினிமா பாட்டு, சினிமாவில் வந்த பாட்டு அங்கே படிக்கிறாங்க, ஓகே அது ரீச் ஆகுது. அதே அடுத்த சீசனுக்கு இன்னொரு ஆள்.
இலங்கை என்று சொல்லிக்க, இலங்கையில இருந்து வந்த பிள்ளை என்று சொல்லிக்க, அந்த பிள்ளை திடீரென எல்லாம் அழுது உளறி எல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி, ஐயோ இந்த பிள்ளை என்ன, அவர் பிள்ளையும் அழும், அங்கே இருக்கிற ஜட்ஜ்மாரும் அழுவினம், எல்லாருமே
இப்போ எல்லாமே சிரிச்சிட்டு இருந்தா பார்ப்பீங்களா? அழுதா சென்டிமெண்ட்டாக போய் அழுதாத்தான் சனமே பார்க்க மாட்டேக்கல, அவங்க அதான் போகிறாங்க.
அது உண்மைதான். அப்படி போட்டு அதை அடிக்கடி ப்ரோமோவிலையும் போட்டி காட்டும் போது உண்மையிலேயே அந்த ப்ரோக்ராமை பார்க்கணும்னு எனக்கே பெரிய ஒரு ஆசையா இருக்கு.
அவங்களுக்கு தேவையாது. யா யா இப்போது நாங்கள் விரும்பி ஒரு பேஷனாக போகிற இந்த ஃபீல்டை வந்து நாங்கள் அங்கே போய் ஒரு ட்ராமாவாக கொண்டு வரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு. ம் ம் ம்.
எனக்கு இவ்வளோ பட்ஜெட் தந்து வாங்கன்னு கூப்பிட்டா கூட நான் போக போகிறது இல்லை.
அது சரி. அந்த மாதிரியான மைண்ட் செட்ல இருக்கிறவங்களும் இருக்காங்க. உண்மையிலேயே சொல்ல போனா இலங்கையில சொந்த திறமையில உண்மையிலேயே முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நிறைய கலைஞர்கள் அதிகமானவங்க இருக்கிறாங்க. உண்மையிலேயே நிறைய பேர் இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ தென்னிந்திய தொலைக்காட்சியை பற்றி தான்.
ம் ம்
எனக்கு இப்போ பாட்டை போட்டால் ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸ் அடிக்கிறாங்கன்னு தெரியுமா, நல்லா இருக்குது ப்ரோ வாய்ஸ், ஆனால் இந்தியா பக்கம் வந்துடுறாங்க, வந்து வந்து கெட்டு போயிடாதீங்க, அதாவது தொலைக்காட்சிகளில் வந்து இதாகிடாதீங்க, நீங்கள் அங்கேயே செய்யுங்கண்டு அங்கே வாங்கன்னு சொல்கிற காலம் போய் இந்த வருஷம் எப்படி கதை மாறுதண்டா வராதிங்கன்ற மாதிரி மாறுது.
ம். என்னதுக்காக? ம் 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 ம்
காரணம் என்னன்றது நீங்கள் சொன்ன அந்த உதாரணம் நடந்த விஷயங்கள்.
ம். அது சரி. ம் ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில இருந்து உருவாகிற சில திரைப்படங்களுக்கு வந்து இலங்கை சம்பந்தப்பட்ட கதைகளை வந்து மெயினாக வச்சு எடுக்கிறாங்க. அந்த படங்களுக்கு வந்து நல்ல வருமானம் கூட கிடைக்குது. ஆனால் அந்த படங்களுக்கு அதே படங்கள் வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் ஆகும்போது இங்கே இருக்கிற மக்கள் வந்து அதுக்கு கூட அதிகப்படியான சப்போர்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் அதே விஷயத்தை தான் இலங்கையில் இருக்கிற கலைஞர்களும் செய்கிறாங்க. இலங்கையில் இருக்கிறவங்களும் அதே மாதிரியான ஒரு திரைக்கதை வசனங்களை தான் அதிகமாக வச்சு அந்த திரைப்படங்களுக்கு எடுக்கிறாங்க. அப்போ ஏன் இங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு இந்த மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுக்குறீர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க?
அங்கே இருக்கிறாக்களே இந்த ஸ்டோரியை செய்கிறாங்கன்றைக்கல, இங்கே அடிபட்டு இங்கே அனுபவப்பட்டவன் வந்து அந்த ஸ்டோரியை எப்படி செய்வான்?
ம்
நல்லா தானே செய்வான், நல்லா தான் செஞ்சுருக்காங்க.
ம் ம் அதுதானே அந்த ஒரு உண்மை தன்மை வந்து இங்க இருக்குன்னு தானே.
உதாரணத்துக்கு நம்மளோட டைரக்டர் பிரகாஷ் ராஜா மல்லாவி வந்து ஒரு திறமையான இயக்குனர்.
ம் ம் ம்
அந்த கடைசியாக பார்த்துருப்பீங்கன்னா அவர்கிட்ட படத்தில் பார்த்துருப்பீங்க.
ஓ
ஆனால் அந்த படத்தை வந்து இங்கே எத்தனை பேர் போய் பார்த்து நீங்கள் தியேட்டர்லன்றான் விஷயம்.
ம்
அங்கே இருந்து வர படம் இங்கே ஸ்டோரி என்றைக்க பார்க்குறீங்க.
ம்
எங்களுடைய மொழி நடையில் போய் இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்கன்றைக்கல அதுக்குரிய வரவேற்புன்றதான் இல்லை.
அதை தூர இருந்து பார்த்துட்டு அது சம்பந்தமான விஷயங்களை எடுக்கிறவங்களுக்கும் அதை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு அது சம்பந்தமான விஷயங்களை சொல்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பக்கத்துல இருந்து பார்த்தவனுக்கு தான் அது வந்து அதனுடைய உண்மையான விஷயங்கள் விளங்கும், உண்மையான வழிகள் விளங்கும். ஆனா தூர இருந்து பார்க்கிறவன் ஈவன் அந்த படங்கள்ல கூட பார்த்துருந்தேன், இலங்கை சம்பந்தமான கதைகளை எல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த படத்தை சில ஒன்றை பார்த்தேன். ஆனா அதுல சொல்லக்கூடிய சில சில விஷயங்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை வந்து ரொம்பவுமே குறைவாக பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம்தான். அதாவது இலங்கையிலிருந்து போற தமிழ் மக்கள் வந்து இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டுக்கு போன உடனே அங்க இருக்கிற மக்கள் வந்து இலங்கை தமிழர்களை வந்து ஒரு குறைவான விஷயமா பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் அந்த திரைக்கதை வசனங்கள் அதிகமாக பார்க்கப்பட்டுச்சு. உண்மையிலேயே அந்த திரைப்படங்கள் இலங்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களா, இல்லை எங்களுடைய இலங்கை தமிழர்களை குறைவாக இவங்களை வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல கதைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனா அந்த மாதிரியான திரைப்படங்கள்ல அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்பவுமே நாங்க குறைக்கணும். அந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு நாங்க அங்கீகாரம் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நாங்களே எங்களை குறைவாக இதன்ற மாதிரியான விஷயம் போகும். ஆனா அதுக்கெல்லாம் எங்கட சனம் நல்லா சப்போர்ட் பண்ணும், அதுக்கெல்லாம் நல்லா போயிட்டு இருந்தெல்லாம் பார்த்து கைதட்டி போட்டு வருவாங்க. அதே விஷயத்த நாங்க செய்யும் போது அதே சப்போர்ட்டும் தர மாட்டாங்க.
அதான் அதை அவைய புல சொல்லியும் பிரயோசனம் இல்லையன்றதான் என்னோட கருத்து. பழக்கப்பட்டுட்டாங்க அப்படி.
அது சரி.
இங்கே வர படம்ன்ற உடனே இங்கே வர படமா ஏன் போவான்ற மாதிரி வந்திருக்கல. என்ன செய்யல, அதெல்லாம் மாறிக்கொண்டு வருதுன்றது என்ற நம்பிக்கை. அதெல்லாம் மாறி மாறி வருது. இன்னும் ஒரு இடத்துல டோட்டலி மாறும்.
உங்களுக்கு வந்து இந்தியாவிலெல்லாம் போய் வேலை செய்யற மாதிரியான ஒரு ஐடியா இருக்கா? இந்தியாவில் உங்களோட ஒரு இசையமைப்பாளர்களால் கூப்பிடுறாரு, ஒரு மியூசிக் டைரக்டர், தம்பி வாரியா நாங்க சேர்ந்து வேலை செய்வோம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. இல்லை அங்க ஒரு பாடுறதுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது, நீங்க போய் அங்க வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
வேலை செய்ய ரெடி. ஆனால் அந்த அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்ட்டு நான் இல்லை.
ம்
ஏன்டா இங்கே நான் செய்கிறதே திருப்தி எனக்கு. ஏன்னா இங்கே சிறப்பான இசையமைப்பாளர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல பெஸ்ட்டான ஆட்கள் இருக்கிறாங்க, க்ரியேட்டிவிட்டியான ஆட்கள் இருக்கிறாங்க.
ம். ம். இஞ்சியே நல்ல பெஸ்டான ஒரு வேலை.
அவங்களோட நான் ஒர்க் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன்.
ம்.
எனக்கு அதை விட இது எனக்கு பெஸ்ட்டாக தோணுது.
ம். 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 ஆனா சான்ஸ் கிடைச்சா போய் செய்வீங்க.
கிடைச்சா போதான் வேணும். என்னடா சான்ஸும் மிஸ் பண்ணக்கூடாது.
அது சரி.
மேபி ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ம். கலைஞர்களுக்கு வந்து கிடைக்கிற முதலாவது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் வந்து சான்ஸ் தானே.
இன்னொரு விஷயம் சான்ஸ் தான்.
ம்.
அப்போ நான் அதை மட்டுமே பார்த்துருக்கேன். அது வந்து அது என்னடா என்னதான் கிடைச்சாலும் தொடர்ந்து கிடைக்க போகிறது இல்லை.
ம். ம். அது சரி.
எனக்கு தொடர்ந்து வர போகிறது எது?
உள்ளூர் இங்கே இருக்கக்கூடிய
எங்களோட சொல்ல போனால் ஆல்பம் சாங் தொடர்ந்து வர போகிறது ஆல்பம் சாங்.
ம். ம்.
அது எப்போ ஒருக்கா ஜூஸ் பண்ணி போட்டு விட்டுருவாங்க இல்லையா, தங்களோட படத்துக்கு ஜூஸ் பண்ணி போட்டு விட்டுருவாங்க.
ம். ம்.
அடுத்த இன்னொரு ஆள் போயிட்டு
ஆனாலும் எங்களோட ஓன் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்றது வந்து நாங்க உருவாக்குற ஒரு விஷயம் தானே.
யா,
அந்த ஒரு விஷயம் தானே இப்பவும் காலாகாலமா நின்று பிடிக்க போகுது.
அது மேபி இப்போ பேசப்படாட்டியும் ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் பேசப்படும்.
ஃபியூச்சர்ல ஒரு காலத்துல பேசப்படலாம். அடுத்து அது ஒரு ஆவணமாகவே எங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க போகுது. நான் ஒரு எதிர்காலத்துல கூட நீங்க செய்ததுக்கு நீங்க உருவாக்கினது அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா இன்னொன்று மற்றவன் உருவாக்குறதுக்கு வந்து நாங்க போயிட்டு ஜஸ்ட் அதில் ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கிறோம், இல்ல அதுக்கு ஒரு எழுத்து கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்க.
ப்ரொமோஷனுக்கு நல்ல வழி, அகலுக்கு தெரியறதுக்கு நல்ல வழி.
ம். ம். ம்.
ஆனால் ஒரிஜினல் தான் எப்போவுமே எங்கட எங்கட இதாண்டா எங்கட தான்.
ம். அது சரி.
இப்போ நான் ஒரு கவர் சாங் பாடி இந்த லாஸ்ட்டாக ஒரு 4 லட்சம் வியூஸ் போனது நிறைய பேர் பார்த்தாங்க, கமெண்ட் அடித்தாங்க, அது அப்படியே போயிடும்.
ம். ம்.
அடுத்த கவர் சாங் போனால் சரி அது வந்துட்டு போயிடும். ஆல்பம் சாங் ஒரிஜினல் சாங்குக்குரிய மதிப்பு இருக்குது தானே, அது விஷயம், அதான் விஷயம்.
ம். ம். சரி தார்மியன், நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே உள்ளூர்ல இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த இன்டர்வியூல இருக்கிற எல்லா விஷயமும் எல்லாரும் பார்க்கும்போது இந்த இன்டர்வியூ நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஃபுல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மனசுக்குள்ள ஐயோ எனக்கு மைண்ட்ல யோசிக்கிறது எல்லாமே இவங்க கேள்வியா கேட்குறாங்களே, இவங்க பதிலா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருப்பீங்க. இந்த இன்டர்வியூ உண்மையிலேயே நல்ல ஒரு இன்டர்வியூ அப்படின்னு சொன்னா தொடர்ந்தும் லைக் பண்ணுங்க. அதை விட தார்மிகன், நீங்களும் எதிர்காலத்துல இப்போ வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, நிறைய ஆல்பம்ஸ்ல நிறைய படங்கள்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க, எதிர்காலத்துல நிறைய படங்கள்ல வேலை செய்ய போறீங்க. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் சரியான முறையில போறதுக்கும் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் வெற்றி அளிப்பதற்கும் எங்களுடைய அன்பான மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி, உங்களுக்கு நன்றி.